கருணை உள்ளவரே காலமெல்லாம் காத்தவரே கடுவளவும் குறையில்லாமலே கடந்த காலமெல்லாம் காத்தவரே. கடுவளவும் குறையில்லாமலே கடந்த காலமெல்லாம் காத்தவரே. அல்லேலூயா பாடுவே காலமெல்லாம் பாடுவே. அல்லேலூயா பாடுவே காலமெல்லாம் பாடுவே. ஜீவனை தந்தவரே இறுதி வரை பாடுவேன். ஜீவனை காத்தவரே இறுதி வரை பாடுவே. தயவு உள்ளவரே தயாள பிரபுவே. தயவு உள்ளவரே தயாள பிரபுவே. ரட்சிக்க வந்தவரே என்னை ரட்சித்து காத்தவரே. ரட்சிக்க வந்தவரே என்னை ரட்சித்து காத்தவரே. எத்தனை முறை உம்மை துக்கப்படுத்தினேன் அத்தனை முறையும் என்னை மன்னித்தீரே. எத்தனை முறை உம்மை துக்கப்படுத்தினே அத்தனை முறையும் என்னை மன்னித்தீரே. உன் கிருபையால் என்னை ரட்சித்தீரே. நன்றி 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 என்று பாடிடுவே. இரவும் பகலும் உம்மை துதித்திடுவே. நன்றி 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 என்று பாடிடுவே. இரவும் பகலும் உம்மை துதித்திடுவே. அன்பு உள்ளவரே ஆதரிக்க வந்தவரே. அன்பு உள்ளவரே ஆதரிக்க வந்தவரே. அனாதையா அலைந்த என்னை அரவணைத்து கொண்டவரே. அனாதையா அலைந்த என்னை அரவணைத்து கொண்டவரே. ஆயிரம் தலைமுறைக்கும் கிருபை செய்பவரே. ஆயிரம் தலைமுறைக்கும் கிருபை செய்பவரே. உன் பாதம் பற்றி கொண்டா வாக்குத்தத்தம் நிறைவேறுமே. உன் பாதம் பற்றி கொண்டா வாக்குத்தத்தம் நிறைவேறுமே. வாக்கு கொடுத்தவர் நீ வாக்கை நிறைவேற்றுவீர். வாக்கு கொடுத்தவர் நீ வாக்கை நிறைவேற்றுவீர். உன் புகழ் நான் பாட என் ஜீவன் போதாதே. உன் புகழ் நான் பாட என் ஜீவன் போதாதே. நீதியின் தேவனே நிர்மல ராஜனே. நீதியின் தேவனே நிர்மல ராஜனே. நீதியின் பாதையில் என்னை நடத்த பூமிக்கு இறங்கி வந்தவரே.
நீதியின் பாதையிலே என்னை நடத்த பூமிக்கு இறங்கி வந்தவரே(2) நியாயம் தீர்ப்பவரே நீதியின் அரசனே(2) நியாயம் தீர்ப்பவரே நீதியின் அரசனே(2) உன் புகழ் நான் பாட ஜீவனால் போதாதே(2) உன் புகழ் நான் பாட ஜீவனால் போதாதே(2) இயேசுவே(3) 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 என்னை ரட்சித்தீரே(2) இயேசுவே(3) இயேசுவே(3) என்னை ரட்சித்தீரே(2) நன்றி.